Hi friends, welcome to social team Padhu channel. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துடும். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வீட்டில் இல்லை, கத்திரிக்காய் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அது கத்திரிக்காய் அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு ஃப்ரை செய்ய போகிறோம். கத்திரிக்காவை நல்லா வட்ட வட்டமாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு சோம்பு, இஞ்சி பூண்டு தட்டினது, ஒரு ஸ்பூன் தயிர், தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஆனியன் ஃப்ளேவர் பிடிக்கும்னா சின்ன வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதையும் நல்லா இடித்து ஒன்றும் பாதியமாக இதில் போட்டு கலந்துக்கோங்க. இன்னும் வாசனையாக இருக்கும். நல்லா பேஸ்ட்டு மாதிரி கலந்துக்கோங்க. தயிர் வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காவை எடுத்து இதில் நல்லா புரட்டி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 நிமிஷமாவது வந்து கத்திரிக்காய் ஊறணும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்லைஸாக எடுத்து பரட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது பிடிக்கும், அது இந்த கிழி பரோட்டா மாதிரி செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி புரட்டினதை ஒரு வாழை இலையில வச்சு நல்லா கட்டி இரும்பு தோசைக்கல்லை வச்சுட்டு அது மேலே அந்த வாழை இலையை வச்சு நம்ம வேக வைக்கலாம். அது இன்னும் சூப்பராக இருக்கும். பட் நான் இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரையாக தான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நான் மேலே கீழே எல்லாம் நல்லா தடவி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தோசைக்கல்லை வைங்க. நல்லா இரும்பு தோசைக்கல்லை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. அவங்களுக்கு நீங்கள் அப்படியே பஜ்ஜி மாதிரி பொரித்து சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வறுத்து சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கூட நல்லா பஜ்ஜி மாதிரி வேணும் அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா மைதா மாவு, கடலை மாவு இதெல்லாம் கூட நீங்கள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். நான் எதுவுமே போடலை, வெறும் மசாலா சாமான்லாம் மட்டும் போட்டுட்டு நல்லா அதில் தடவி காஞ்ச எண்ணெய் ஊற்றின தவாவில் இந்த மாதிரி போட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் நான் நல்லா பொரிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எப்படி மொறு மொறு மொறுன்னு வருது பாருங்கள். அந்த சோம்பு, இஞ்சி பூண்டு, கரம் மசாலா, சீரகம் இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் அப்படியே பொரிஞ்சு கத்திரிக்காய் வாசத்தோட கம கம கமன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வந்து தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, சாம்பாருக்கு, வெறும் வெள்ளை சாதத்தில் இதை போட்டு கூட நம்ம பிசைஞ்சி சாப்பிட்லாம். சப்பாத்திக்குள்ளே வச்சு சாப்பிட்லாம். தோசைக்கு உள்ளுக்குள்ளே அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக வச்சு ஃபோல்ட் பண்ணி மசால் தோசை மாதிரி நம்ம சாப்பிடலாம். எல்லா விதமான சாப்பாடுக்கும் இந்த கத்திரிக்காய் வந்து சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். பிடிக்காத குழந்தை கூட இதை கத்திரிக்கான்னு தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த வீடியோலாம் பாருங்கள். இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லிலாம் தூவிக்கோங்க. அதுக்கப்புறம் கஸ்தூரி மேதி இருந்தால் கூட தூவிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.